நீங்க நிக்கணும்.
இல்ல இல்ல, நான் கேள்விப்பட்டதுலேருந்து இந்த சிங்கையில் இது நீங்க முதல் முறையா மேடையில பேசுறீங்க, அலுவலகம் சார்ந்து இல்லாம வெளியில.
ஆமாம்.
ஆனா எந்த ஒரு தடங்கலோ ஒரு தயக்கமோ இல்லாம ரொம்ப ஒரு எளிய நடையில தொடர்ந்து உங்களால சிறப்பாவே பேசுனீங்க. இதுக்கு நீங்க எப்படி உங்களை அணியமாக்கிக்கிட்டீங்க? ஏன்னா இதை நீங்க அது ஒரு சின்ன குறிப்பா கூட இருக்கலாம், அதை நீங்க சொன்னீங்கன்னா வேறு யாரோ ஒருவருக்கு கூட பயன்படும். ரொம்ப நல்லாவே பண்ணுனீங்க.
அப்படியா? ரொம்ப மகிழ்ச்சிங்க.
குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள.
இது மலரோடு நாரும் சேர்த்து மணக்கும் என்பார்கள். என்னோட நட்பு வட்டமும் அவ்வாறு பெரும் கவிஞர் பெருமக்களும் அறிவுமா பெருமக்களும் முன்னவர்களுமாக இருப்பதால் அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டதாக எண்ணுகிறேன். நான் கவிஞர் மகுடேஸ்வரன் மாணவர் பாசையிலிருந்து வருவது மற்றுமொரு சிறப்பாக எண்ணுகிறேன். என்னை சுற்றி இருப்பவர்களும் குறிப்பாக பிரபாதேவியார்,
இதுக்கு தான் கேட்டியா?
கவிஞர் பிரபாதேவியார், அபிராமியார், நீதிச்சோழனார். நான் ஏன் நீதிச்சோழன் சொல்றேன்னா, நீதி பாண்டியன். ஏற்கனவே பாண்டியனை வந்து நீதி தவறனவன்றதால நான் நீதிச்சோழன் ஆக்கிட்டேன்.
இது நல்லா இருக்கு.
மற்றும் நூலாசிரியர் வெற்றிச்செல்வன் படைப்பாளர், இது போன்ற மேன்மக்களோடு இருந்த நட்பு தான் காரணம் என்று எண்ணுகிறேன்.
சரியா கரெக்ட்.
வெளில வாங்க, டீ வாங்கி தரேன்.